ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஜோப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் வீடியோ முன்னாடி நம்ம பண்ண மறக்காதீங்க வாங்க வாக்குள்ள போகலாம் எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜோப்ஸ் பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம் நாங்க விளம்பரப்படுத்துற ஜோப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் வேலைக்கு ஆட்களுக்கு சென்னை நகர்ல டெலிவரி வேலை தேடும் இளைஞர்களுக்கு இது ஒரு பொண்ணான வாய்ப்பு இந்த ஜபுக்கான வேலை நேரம் பார்ட் பண்ணலாம் ஃபுல் பண்ணலாம் குறைந்த அளவான எண்ணிக்கையிலான இடங்களே இந்த ஜாப்ல உள்ளது ஸோ இந்த ஜாப்ல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜாபை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ